வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் புலவி என்ற அதிகாரத்தில் உள்ள மூன்றாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் புலவி, குறள்- 1303. அளந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லா விடல். அளந்தாரை அல்லல் நோய் செய்தற்றால் தம்மை புலந்தாரை புல்லா விடல். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். தம்மோடு பிணங்கியவரை ஊடல் உணர்த்தி தழுவாமல் விடுதல் துன்பத்தால் வருந்தியவரை மேலும் துன்ப நோய் செய்து வருத்தினார் போன்றது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். மரணம் என்ற நோய் இந்த உடலுக்கும் உயிருக்கும் பிரிவை செய்தது மட்டுமல்லாமல் தம்மை கூடியவரான இறைவனையும் மனித பிறப்பு எடுத்து வந்த நாம் அந்த இறைவனடி சேராமல், அதாவது கூடாமல் இருப்பதும் குற்றமாகும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். மரணம் என்ற நோய் இந்த உடலுக்கும் உயிருக்கும் பிரிவை செய்தது மட்டுமல்லாமல் தம்மை கூடியவரான இறைவனையும் மனித பிறப்பு எடுத்து வந்த நாம் அந்த இறைவனடி சேராமல் இருப்பதும் குற்றமாகும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.